Hi friends and viewers, 11th GEAR Tamil Motor சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். வணக்கம். இன்றைக்கி செஷனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக நண்பர்கள் நிறைய பேர் வந்து இந்த சந்தேகத்தை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. என்ன விஷயம்னா, மோட்டார் சைக்கிள், ஸ்கூட்டர் இது போன்ற வாகனங்கள் கால நேரத்தில் காலையில் அல்லது ஒரு 2-3 மணி நேரங்கள் வண்டியை நிறுத்திட்டு திரும்ப எடுக்கும்போது சரியான பிக்கப் இல்லை, அடைக்குது, இந்த மாதிரி வந்து நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க. நேற்று பர்டிகுலராக மதுரையிலிருந்து சந்தோஷ் அப்படின்னு ஒரு நண்பர், அவர் ரொம்ப நாள் ஃபாலோயர், நம்மளுடைய ஃபாலோயர். யூனிகான் எடுத்ததுலேருந்து அவர் ஒரு சில பிரச்சனைகள்லாம் வந்து ஃபேஸ் பண்ணி கம்பெனி கூட ஃபைட்லாம் பண்ணி அதுக்கெல்லாம் வந்து நம்ம கூட சப்போர்ட்டாகவே இருந்தோம். அவர் வந்து கம்பல் பண்ணியிருக்கார், அண்ணா நீங்கள் இதை பற்றி பேசுங்க அப்படின்னு. ஸோ அதுதான் இன்றைய சாப்டர். இதை சொல்ல வேண்டிய விஷயம் இதில் பார்த்தீங்கன்னா, புது வண்டி பழைய வண்டி எல்லா வண்டியுமே ஒரு இயல்பாகவே நம்ம காலை நேரத்தில் வண்டி ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஸ்லோ ஸ்பீடு விடுவோம், ஸ்லோ ஸ்பீடு ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் என்ஜினில் உட்காந்து சீட்டில் உட்காந்து ஃபஸ்ட்டு கியர் போட்டு மூவ் பண்ண விட்டு ஆஃப் ஆகிடும். அகைன் ஸ்டார்ட் பண்ணுவீங்க, திரும்ப ஃபஸ்ட் கியர் போடுவீங்க, திரும்ப ஆஃப் ஆகிடும். ஸோ இது போல் இது வந்து ஒரு கிலோமீட்டர், ஒரு சில வண்டிகள் பார்த்திங்கன்னா ஒரு 2 அல்லது 3 கிலோமீட்டர் போகிற வரைக்கும் வார்மப் கேட்கும். இது என்ன காரணம், இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது தான் அதில் பேச போகிறோம். ஸோ இப்போ இந்த டயத்தில் வந்து நம்ம அந்த கார்புரேட்டர் அட்ஜஸ்ட்மெண்ட், மைலேஜ் அட்ஜஸ்ட்மெண்ட், கார்புரேட்டரை பற்றிய வீடியோக்கள்லாம் கொஞ்சம் நினைவு கூறணும். இந்த கார்புரேட்டர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, கார்புரேட்டருடைய பவல் கப், அந்த பவல் கப்பில் வந்து பெட்ரோல் இருக்குது. என்ஜின்லேருந்து காற்று உள்ளே இழுக்கும்போது அந்த பெட்ரோல் காற்று இரண்டும் கலந்து உள்ளே போகுது. ஸோ இதுதான் வந்து என்ஜின் வந்து ஃபியூல் சப்ளைக்கான வழி. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய பேர் நம்ம நண்பர்கள் என்கிட்ட வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் கூட என்ன கேட்குறாங்க, மைலேஜ் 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 நிறையா வரணுன்றாங்க. ஸோ மைலேஜை அட்ஜஸ்ட் பண்ணும்போது ஒரு எதிர்பாராத விதமாக ஓவர் டியூன் அப்படின்னு நம்ம ஒரு சாப்டர் பேசியிருக்கோம். ஓவர் டியூன் அப்படின்னா காற்று அதிகமாகவும் பெட்ரோல் குறைந்த அளவும் செல்லக்கூடிய ரேஷியோ தான் ஓவர் டியூன். அந்த மாதிரியான ஒரு நிலைமையில் வச்சுட்டோம்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ஸோ இன்சஃபிஷியன்ட் ஃபீட், அந்த என்ஜினுக்கு போதுமான எரிபொருள் கிடைக்கிது, ஆனால் சரியான அளவு கிடைக்கல, அதுதான் இன்சஃபிஷியன்ட் ஃபீட் அப்படிம்பாங்க. ஸோ இந்த இன்சஃபிஷியன்ட் ஃபீட் கிடைக்கும் போது அந்த என்ஜின் என்ன பண்ணும்னா, cold கண்டிஷனில் அதை சாச்சுரேட் பண்ணி பேலன்ஸ் பண்ணிக்க முடியாமல் ஒரு மினிமம் 200 மீட்டரிலிருந்து 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் வரைக்கும் கொஞ்சம் அதனுடைய ப்ராப்பர்ட்டி, அந்த என்ஜினுடைய ப்ராப்பர்ட்டி கொஞ்சம் தப்பான மிஸ்பிஹேவ் தான் பண்ணும், ஆஃப் ஆகிறது இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் பண்ணும். ஸோ இது சரி பண்ண முடியாதா? சரி பண்ண முடியும். எப்படின்னா, உங்களுடைய பெரும்பாலும் இது வந்து ஃபியூல் இன்ஜெக்டட் வண்டி, ஃபியூல் இன்ஜெக்ஷன் MPFI வண்டியில் வந்து இந்த ட்ரபிள் வராது. கார்புரேட்டர் டைப் வண்டிலாம் வரும். ஸோ உங்களுடைய கார்புரேட்டரில் இருக்கக்கூடிய வால்யூம் கண்ட்ரோல் அல்லது ஏர் ஸ்க்ரூவை ப்ராப்பராக எரர் அண்ட் ட்ரையல் ஒரு டைம் செஞ்சு பார்த்து அது செட் ஆகலை, இன்னொரு டைம் பண்ணுறோம், இன்னொரு டைம் பண்ணுறோம். ஸோ ஒரு சில விஷயங்கள் இப்படி தான் பண்ண முடியும். ப்ராப்பராக உங்களுடைய வண்டி இயல்பாக மூவ் ஆகுற அளவுக்கு அதை அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா இந்த ட்ரபிள் வந்து பிரச்சனையாயிடும், இந்த ட்ரபிள் வந்து சரியாயிடும். சரி சார், இந்த மாதிரி இருந்தால் என்ஜினுக்கு ஏதாவது பிரச்சனையா, வண்டிக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமானா பெரிய அளவில் ஒன்றும் வராது. ஸோ என்ஜின் அடைக்குது, cold starting ட்ரபிள். சில வண்டி பார்த்தீங்கன்னா சோக் போட்டு ஒரு அரை கிலோமீட்டர் ஓட்டிங்கன்னா கூட சரியாயிடும். ஸோ cold starting அந்த இனிஷியல் பிக்கப் ப்ராப்ளம் அப்படிங்கிறதுக்கான சொல்யூஷன் இதுதான். நிறைய பேர் நம்ம அடிபட்டுக்கிட்டே இருக்கோம். நம்ம வந்து உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை தான் பேசுகிறோம். எனக்கு கூட இருக்குது. இப்போ என்னுடைய ஷைன் கூட பார்த்தீங்கன்னா, எங்கள் ஆஃபீஸ் ஷைன் கூட பார்த்தீங்கன்னா எடுத்து 1 கிலோமீட்டர் வரைக்கும் இப்படி தான் போகும். ஆனால் 60 கிலோமீட்டர் மைலேஜ் வருதுங்கிறதையும் இங்கே குறிப்பிடணும். இப்போ நான் அந்த மைலேஜை காம்ப்ரமைஸ் பண்ணி 55 வச்சேன்னா அந்த வண்டி சரியாக இருக்கும். ஸோ ஒரு மைலேஜ் நிறையா வரணும்னு ஆசைப்பட்டு இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாதுன்னு யோசிச்சோம்னா அது நடக்காது. இந்த காலையில் வண்டி அடைப்பது சம்மந்தமான வீடியோ உங்களுக்கு பிடிக்கும், நண்பர்களுக்கும் பயன்படணும். நண்பர்களும் நிறைய பேர் வந்து தலையை பிச்சுக்கிறாங்க, இது என்னடா காலையில் அடைக்குதுன்னு. அவங்களுக்கு பயன்படணும்னா நீங்கள் ஷேர் பண்ணணும். உங்கள் சிவா 11th gear Tamil motor சேனலுக்காக சாலை விதிகளை மதிப்போம், விபத்தில்லாத எஸ்டி உருவாக்கும். நன்றி, பாய்.